அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நாம சவுதி அரேபியாவில் இருக்கோம். நாம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருக்குர்ஆன் இறங்கிய இடத்துக்கு தான், ஹீரா குகைக்கு. ஸோ நாம் ட்ராவல்ஸோடு வந்துட்டோம்னா நம்மளை வந்து ஹீரா குகை பாருங்கள் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் காட்டுவாங்க. மேலே வரைக்கும் ஏற விட மாட்டாங்க. ஏன்னா வயசானவங்க வருவாங்க, நிறைய நேரமாகும் போயிட்டு வரேன். ஸோ அதனால் தனியாகவே நாங்கள் வந்து ஹீரா குகை போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஹீரா குகை போகிறதுக்காக டாக்ஸி புக் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்க எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 20 ரியால் சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு ஹீரா குகை எப்படி ஹீரா கேவ் அப்படின்னு கேட்டு நம்ம ஏறிக்க வேண்டியதான். வாங்க போகலாம்.
لا اله الا الله. 30 हाँ.
20.
हाँ चलो.
नहीं, 10 ना, 10. Oh, बोलिए, 20 is enough.
2 2 2 2 2 5.
No, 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 नहीं नहीं है. हाँ, no, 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 no. Down down उतरता.
சுக்ரான் மாப்பிள. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நாம் வந்து ஹீரா குகைக்கு வந்துட்டோம். ஸோ இந்த மலையோட பேர் வந்து ஜபல் அல் நூறுன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே தான் வந்துட்டு முதல் முதல்ல திருக்குர்ஆன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வந்து இறக்கப்பட்டுச்சு. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் வந்து ஜபல் அல் நூரோட என்ட்ரன்ஸு. ஸோ மாஷால்லா சூப்பராக வந்து இந்த பிளேஸை ரெடி பண்ணியிருக்காங்க. ஹீரா கல்ச்சுரல் டிஸ்ட்ரிக்ட்னு போட்டிருக்கு. ஸோ இங்கே நிறையா கீழே வந்து கடைகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நாம் அதுக்கு வரல, நம்ம மேலே போவோம். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ ஹீரா குகையோட மலை அடிவாரத்தில் இருக்கோம். ஸோ ஜபல் அல் நூறுன்ற இந்த மலையை இங்கேருந்து அப்படியே அங்கே வரைக்கும் போகணும். ஸோ வாங்க போகலாம். ஆக்சுவலாக இப்போ தான் புரியுது ஏன் ட்ராவல்ஸ்லாம் ரொம்ப தூரத்தில் இருந்து காட்டுறாங்கன்னு. ஸோ இங்கேருந்து அப்படியே சவுதி அரேபியாவுக்கு வரவங்க கண்டிப்பாக இந்த ஹீரா குகை ஜபல் அல் நூருக்கு வந்து பார்க்கணும்னு நான் சொல்லுவேன். ஸோ அவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க இடம் தான் இது. 1400 வருடங்களுக்கு முன்பதாக அன்றைய அரபு உலகம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் ஜாஹிலியா, அறியாமை காலம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்தில் கிட்டத்தட்ட காபத்துல்லாக்கு அருகிலே 360 சிலைகளை வச்சு மக்களை வந்து கடவுள்னு சொல்லி வணங்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம உம்ரா தவாப் செய்கிறோம்ல, ஸோ அது மாதிரி அந்த காலத்தில் நிர்வாணமாக காபத்துல்லா வந்து தவாப் செஞ்சுட்டு வந்தாங்க. இன்னும் வந்து கொலை, கொள்ளை, விபச்சாரம், மது, சூது இப்படின்னு எல்லா பாவங்களுமே மிக பெருகி இருந்துச்சு இந்த மக்கா மாநகரில். ஸோ நரகத்துக்கு தகுதியான ஆட்கள் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு வந்து அன்றைய அரபிகள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பிறக்கிறாரு. ஸோ நபிகள் நாயகம் வந்து இயற்கையாகவே வந்து இந்த மாதிரி பாவங்கள்லேருந்து விலகக்கூடியவராக இருந்தாங்க. ஸோ மக்கள்லாம் இப்படி இருக்கிறத பார்த்து ரொம்ப வருந்தி வந்து இந்த பாவங்கள்லாம் விட்டு என்ன பண்ணுறது, இந்த உம்மத்து மேலே கவலை வந்ததுனால காபாலேருந்து 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இந்த ஜபலே நூருக்கு வந்து மேலே வரைக்கும் போயிட்டு அந்த இடத்துல இருந்து தியானம் செஞ்சுட்டு தனிமையை நோக்கி போவாங்க. ஸோ ஜபலே அல் நூர் ஏறும் போதே ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு இங்கே ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற இடம் இருக்குது. ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடம் தான் கூலிங்காக நல்லா இருக்குது. ஜபலே அல் நூரில் ஏறுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஜர் டைம்லேயே வந்துருங்க. ஸோ நார்மலாக இங்கே ரொம்ப வெயிலாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வெயிலில் நம்ம தாக்கத்தை பிடிக்கணும்னா இங்கேயே குடம்லாம் விற்கிறாங்க. ஸோ அது வேணால் வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து கூலிங் கிளாஸு, ஐஸ்கிரீமு, அப்புறம் ஜூஸஸ்லாம் இருக்குது. அது போட்டுப்போம். ஸோ வாட்டர் பாட்டில் 2 எடுத்துக்கிறோம். ஸோ போய் இதை பில் பேக் பண்ணோம். இங்கே ஹீரா குகையில் ஏறிக்கிட்டு இருக்க இடத்துல வந்து ஃபோட்டோகிராஃபர்லாம் இருக்காங்க. ஆனால் மொபைல் ஃபோன் வந்ததுலேருந்து யாரும் ஃபோட்டோ எடுக்கிறது இல்லை. வருத்தம் தான், என்ன பண்ணுறது. ஒவ்வொரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்பையும் ஒரு ஒரு பிஸ்னஸ் போக தான் செய்யும். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வழியாக மேலே ஏறி வந்தாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு ஃபுல்லாக ட்ரைன் ஆகிட்டேன். இவ்வளோ படிக்கட்டு வசதியெல்லாம் போட்டு நம்ம இப்போ ஏறுறதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. 1400 வருடங்களுக்கு முன்பதாக அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகமுக்கு ஒவ்வொரு தடவையும் சாப்பாடு இங்கே எடுத்துகிட்டு வரும்போது அவங்க எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே உள்ள காதல் வந்து அவங்கள ஒவ்வொரு தடவையும் இங்கே கொண்டு வந்திருக்குன்னா சுப்ஹானல்லாஹ், உண்மையிலே பிரமிப்பாக இருக்குது. 2 மணி நேரம் நடப்பயணத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக நான் வந்து ஹீரா குகை கிட்ட வந்துட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ ஆனால் இந்த இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஹீரா குகை வந்து ஒரு ஆள் நின்று தொழுது உட்கார்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த இடத்த இவ்வளோ மக்களும் ஒரேடியாக பார்க்கணுன்னு நினைக்கிறப்ப ஸோ அதோட கூட்டத்தை பாருங்கள். ஸோ ரொம்ப நேரமாக இங்கே தான் நின்றுட்டுருக்கோம். நிறைய பேர் வந்து மலை மேலே ஏறிலாம் போகிறாங்க. ஸோ நானும் அந்த சைடு போகணுன்னு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஆக்சுவலாக கீழேருந்து மேலே வர்றதுக்கு 2 மணி நேரம் தான் ஆச்சு. ஆனால் இந்த க்யூலேருந்து இங்கே வர்றதுக்கு 1 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இன்னும் வந்து க்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது அந்த ஹீரா குகையை பார்க்குறதுக்காக. அல்லாஹ் அக்பர். விஷ பரீட்சைலாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்ம ஷார்ட்கட்டில் போகிறோம். Wait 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 wait.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வழியாக நம்ம ஹீரா குகைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். மக்கள்லாம் அலை மோதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ திருக்குர்ஆன் இறங்கிய இடம் இதுதான். இங்கே தான் நபிகள் நாயகம் கிட்ட வானவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓதுவீராக அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நபிகள் நாயகம் வந்து எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. திரும்பியும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கட்டி பிடிச்சிட்டு ஓதுவீராகன்னாங்க. ஸோ மற்ற வேதங்களுக்கும் திருக்குரானுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, 10 கமாண்ட்மெண்ட்ஸ் இஞ்சில்லாம் வந்து ஒரு புக்கு வடிவத்தில் வந்து இறைவன் கொடுத்தான். ஆனால் இந்த திருக்குரானை வந்து ஒரு புத்தகமாக கொடுக்கல, சவுண்டு மூலமாக வஹி மூலமாக மனப்பாடம் பண்ணுறது மூலமாக இந்த திருக்குரானை பாதுகாக்கிறேன்னு இறைவன் சொல்லியிருக்கான். ஸோ நீங்கள் உலகத்தில் உள்ள எல்லா குரானையுமே காணா போட்டுட்டு இல்லை அழிச்சா கூட இப்போவும் புதுசாக ஒரு குரானை கொண்டு வர முடியும், அந்த ஃபார்மேட் மாற்றாமலே. ஏன்னா உலகத்தில் பல கோடி மக்கள் திருக்குரானை மனப்பாடம் பண்ணி வச்சுருக்காங்க. திருக்குர்ஆன் இறங்குனனால இந்த ஹீரா குகைக்குன்னு தனியாக ஒரு தொழுகையோ தனியாக ஒரு துவாவோலாம் கிடையாது. ஸோ நம்ம வக்த நேரத்தில் வந்தால் லோகர் அசர் நேரத்தில் ஃபர்லான தொழுகைகளை தொழுதுக்கலாம். அப்படி இல்லைன்னா நஃபிலான வணக்கங்கள் தொழுதுக்கலாம். ஸோ அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
रंगरेजा रंगरेजा रंगरेजा
அல்லாஹ் அக்பர்.
ओ रंगरेजा। कुन फाया कुन कुन फाया कुन फाया कुन फाया कुन फाया कुन फाया कुन कुन फाया कुन कुन फाया कुन फाया कुन फाया कुन फाया कुन फाया कुन।